கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் DAP கட்சிதான் வெற்றி பெறும் என்று மகாதீர் கணித்துள்ளார். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதியில் உள்ள மலாய்க்காரர்கள் மத்தியில் பிளவு ஏற்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ள அவர், அத்தொகுதி இடைத்தேர்தலில் DAP தான் வெற்றி பெறும் என்று தெரிவித்துள்ளார். அளவுக்கு அதிகமான மலாய் கட்சிகள் உருவாகி இருப்பதனால் மலாய்க்கார வாக்காளர்கள் மத்தியில் வாக்குகள் சிதறி இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். பெர்லிஸ் மந்திரி பசாரின் மகன் கைது செய்யப்பட்ட விவகாரம் கோலகுபுபாரு தேர்தல் பிரச்சாரத்தை பாதிக்காது என்று பாஸ் கட்சியின் தலைமைச் செயலாளர் டத்தோஸ்ரீ தக்கியுடின் ஹசான் தெரிவித்துள்ளார். கடந்த 2009ஆம் ஆண்டில் கிளந்தான் மந்திரி பசாராக இருந்த தான்ஸ்ரீ நிக் அசீஸுக்கும் இதே போன்ற நிலைமை ஏற்பட்டது என்று சுட்டிக்காட்டிய அவர், தற்போது அதுபோன்ற சம்பவம் மீண்டும் நிகழ்ந்துள்ளதாக கூறினார். அடுத்த பொதுத் தேர்தல் ஒற்றுமை அரசாங்கத்தின் ஸ்திரத்தன்மை மற்றும் மனதளவில் ஒருமைப்பாட்டை பாதுகாக்கும் தேர்தலாக இருக்கும் என்று அம்னோ தலைவர் அஹ்மத் ஜாகித் ஹமீடி தெரிவித்துள்ளார். 16வது பொதுத் தேர்தலில் ஒற்றுமை நிர்வாகத்தை அதிகாரத்தில் வைத்திருக்க எந்த முயற்சியையும் தனது கட்சி ஆதரிக்கும் என்று ஜாகித் கூறினார். இது அரசியல் ஸ்திரத்தன்மை, பொருளாதார வளர்ச்சி மற்றும் தேசிய செழிப்புக்காக என்று அவர் கூறினார். கூட்டணியில் அனைத்து கட்சிகளும் ஒரே குறிக்கோளை கொண்டிருப்பதாகவும் தற்போதுள்ள அரசியல் ஸ்திரத்தன்மையை பாதுகாக்க நல்லிணக்கத்தை தொடர்ந்து வளர்க்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். 16வது பொதுத் தேர்தலில் 3/2 பங்கிற்கு மேல் தற்போதைய 152 எம்பிக்கள் உட்பட பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் அதற்கு பல வழிகள் உள்ளதாகவும் பரிசான் நேஷனல் தலைவருமான அவர் மேற்கோள் காட்டினார். நாளை ஏப்ரல் 29ஆம் தேதி நடைபெறவிருக்கும் உலக பொருளாதார கருத்தரங்கின் சிறப்பு கூட்டத்தில் கலந்து கொள்ள பிரதமர் Datuk Seri Anwar Ibrahim Saudi Arabia ரியாத்திற்கு அலுவல் பயணம் மேற்கொள்கிறார். சவுதியின் பட்டத்து இளவரசரும் அந்நாட்டு பிரதமருமான முகமது சல்மானின் அழைப்பை ஏற்று பிரதமர் இந்த பயணத்தை மேற்கொள்வதாக வெளியுறவு அமைச்சு நேற்று வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஜொகூர் ஃபாரஸ்ட் சிட்டியில் கசினோ சூதாட்ட மையம் தொடர்பாக எந்த ஒரு பேச்சுகளிலும் கெந்திங் மலேசியா பெர்ஹாட் சம்பந்தப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்நிறுவனத்தின் துணைத் தலைவரும் தலைமைச் செயல்முறை அதிகாரியுமான லிம் கோக் தேயும் சம்பந்தப்படவில்லை என்று அந்நிறுவனம் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக கெந்திங் மலேசியா நிறுவனத்தை சம்பந்தப்படுத்தி இது போன்ற செய்திகளை வெளியிடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் இதனால் பொதுமக்கள் குழப்பமடைவதிலிருந்து தவிர்க்க முடியும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலாங்கூர் மாநில பணி ஓய்வு பெற்ற தமிழாசிரியர் மன்ற 17ஆம் ஆண்டு பொதுக்கூட்டம் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் ஓம்ஸ் அறவாரிய அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவரும் மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநருமான ஓம்ஸ் ப தியாகராஜன் இப்பொதுக்கூட்டத்தை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றவுள்ளார்.